அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உணவின் முக்கியத்துவம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவு நேர உணவு முன்னே காத்திருக்க தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டால், தொழுகையை நிலைநாட்டும் இக்காமத் சொல்லப்படுமானால் நீங்கள் முதலில் உணவை உண்ணுங்கள். இந்த செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்பது ஆறு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களில் ஒருவர் உணவருந்தி கொண்டிருக்கின்ற போது தொழுகையை நிலைநாட்டுகின்ற இக்காமத் சொல்லப்பட்டால் தம்முடைய தேவைகளை முடிப்பதற்கு முன்பாக அவசரப்பட்டு எழுந்து விட வேண்டாம். இந்த செய்தி அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நபிமொழிகளும் உணவு சாப்பிட்டு கொண்டிருப்பதற்கு உண்டான முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்துகிறது. உணவு சாப்பிடுவதற்குண்டான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் சரியாக இருக்கிறது. உணவை சாப்பிட்டுவிட்டு அதற்கு பின்பாக நீங்கள் தொழுகைக்கு செல்லுங்கள். பசியோடு தொழுக வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் இதில் இருக்கிறது. இன்னொன்று, உணவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது, நாம் அதை அப்படியே விட்டுவிட்டு தொழுகைக்காக போய் நின்றால் நம்முடைய ஆத்மா ஒரு சரியான சீரான நிலையிலே இருக்காது என்கின்ற அடிப்படையிலேயும் சொல்லப்பட்டிருக்கலாம். அதே போன்று தொழுகைக்காக வேண்டி தொழுகைக்கு செல்வதற்காக வேண்டி வேகமாக சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய சாப்பாட்டை முடித்து கொண்டு சாப்பிடுவதை உடனே நிறுத்திவிட்டு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனித வாழ்க்கைக்கு உணவு என்பது ஒரு நிகர்காட்ட முடியாத அருட்கொடை என்று சொல்லலாம். இந்த உணவு இல்லாமல் எத்தனையோ நபர்கள் கடுமையான சிரமத்திற்குள்ளாகி இருப்பதை பல்வேறு விதமான இணையதள குறிப்புகள் தெளிவுபடுத்துகிறது. இந்தியாவிலே உற்பத்தி ஆகக்கூடிய உணவு தானியங்களில் ஏறத்தாழ நாற்பது சதவீதம் அது பயன்பாடற்றதாக போய்விடுகிறது.
அதனுடைய மதிப்பு ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி என்று அந்த புள்ளி விவரம் சொல்கிறது. ஒவ்வொரு நாளும் பதினையாயிரம் டன் உணவு வீணடிக்கப்படுகிறது. அதில் மூவாயிரம் டன் உணவுப் பொருட்கள் சாப்பிடுவதற்கு தகுதியானவை, கெட்டுப்போன உணவுகள் அல்ல, சாப்பிடுவதற்குண்டான தகுதி படைத்த உணவுகள் மூவாயிரம் டன் இந்த தேசத்தில் மாத்திரம் சரியாக உண்ணப்படாமல் கீழே கொட்டப்படுகிறது என்று அந்த புள்ளி விவரம் சொல்கிறது. உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத உயிரினம் ஒன்றுமே பூமியில் இல்லை. அவை உயிருடன் வாழுகின்ற இடத்தையும் அவை இறந்து அடங்கும் இடத்தையும் அல்லாஹ் அறிந்தே இருக்கிறான். இவை அனைத்தும் தெளிவான அவனுடைய பதிவு புத்தகத்தில் பதிவாகி இருக்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று சூரத்து ஹூத் வசனம் ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த ரட்சகன் படைப்பினங்களுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் ஏற்கனவே அவன் தயார்படுத்தி கொடுத்து விட்டான். அதே வேளையில் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு அந்த கட்டளைகள் மீறப்படுகின்ற போது முதல் முதலாவதாக உணவு மூலியமாகத்தான் அவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஓர் ஊராரை அல்லாஹ் அவர்களுக்கு உதாரணமாக கூறுகிறான். அந்த ஊர் மிக்க செழிப்பாகவும் அதில் இருந்தவர்கள் திருப்தியோடும் அச்சமற்றும் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு வேண்டிய பொருட்கள் அனைத்தும் ஒவ்வொரு திசையிலே இருந்தும் தடையின்றி வந்து கொண்டிருந்தன. இந்நிலையில் அந்த ஊர்வாசிகள் அல்லாஹுவை நிராகரித்து அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாமல் மாறு செய்தனர். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த தீய செயல்களின் காரணமாக அல்லாஹ் பசியையும் பயத்தையும் அவர்களுக்கு உடையாக அணிவித்து அவர்கள் அதை சுவைக்கும்படி செய்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் நூற்றி பனிரெண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு அடிபணியாத, அவைகளுக்கு செவிசாய்க்காத மக்களை இப்படியும் அல்லாஹ் உணவை கொண்டு சோதிக்கிறான் என்றும் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அவனால் வழங்கப்படுகின்ற அந்த ஆகாரத்தை, உணவை உரிய முறையிலே உண்டு பயன்பெறுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.